ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் இவளை கண்டு திகைப்பா. ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இவளை கண்டு திகைப்பா.
எங்கேயே வந்தாலும் என்ன கண்டு தேகாப்பா.
அங்கும் இங்குமாக ஒரு ஆடவன் உலாவிக் கொண்டிருக்கின்றான். அண்ணவனை சந்திக்க வேண்டும், பிறகு நடப்பதை பற்றி சிந்திக்க வேண்டும்.
போதுவா
இவர் யார் இப்ப செம்பூர்குடி பத்திர
தெரியலையே ஏண்டா செம்பரி அடி மேய்க்கிறவனா?
ஐயா நீ ஐயா நீ
தெரியுதா தெரியலையா?
கடை எங்க அமர்த்துற?
தெரியுது ஆம்பளை ஆளு
மீச மச்சரா பாருவே, போதுவா மீச மச்சரா பாருவே.
அந்த செம்பூர்குட்டி அமுத்துறாள் தான்.
செம்பரி குட்டி மேய்க்கிறவனா?
கடையாமத்திரவனா இருக்கிறியா?
தெரியலையா? அப்படித்தானே தெரியுது.
ஓ
ஓ ஓவா
பொள்ளாச்சியில கோவரம் இல்ல உடுமலைப்பேட்டையில வரும்.
பொள்ளாச்சியில் வருமா? அப்படி வருமா? யார் யா நீ?
நீ யார் யா நீ?
தெரியுதா தெரியலையா?
தெரியுது ஆம்பளை ஆளுன்னு. யார் நீ?
இப்ப எதை வச்சு ஆம்பளைன்னு சொல்ற?
நன்றாக ஒத்துப்பா.
மீசைய வச்சுட்டேன்.
மீசக்காரனோ நீ?
மீசக்காரன் நோனி நீ பேசாத காலையில.
ஏய் நோ, மீசக்காரனோ நீ.
மீசக்காரன் நோ நீ அப்படி சொல்லணும்.
ஏ சேர்த்து சொல்லப்படாது.
சேர்த்து சொல்ல பிரிச்சு சொல்லணும். ஆ சேர்த்து சொன்னா நோனின்னு வந்துடும்.
டேய் அப்பா நீ பிரிக்கிறவனா?
ஆமா ஆமா.
என்னத்தை பிரி வைக்க பிரியா?
இல்ல வைக்க பிரி இல்ல, பிரிச்சு பேசணும்.
ம் ஆஹோ ஆ சொல்லுக்குள்ள சூட்சமம் இருக்கும்.
சொல்லுக்குள்ளே சுழ்ச்சியம் இருக்கும், சுழ்ச்சியம் இருக்கும். ஆமா சொல்லு பேச்சுல தான்.
எப்படி இருக்கும்? பேச்சுல தானே.
ஆ நீங்க யாரு?
சரி, யார் யா நீ? யோ, நான் வெள்ளிமலை வேட்டைக்காரையா?
வெள்ளிமலை வேட்டைக்காரன். இங்க என்ன வேலை?
வேட்டைக்கு வந்தேன்.
வேட்டைக்கு வந்தா வேட்டைக்கு யாரை புடிச்சுக்கிட்டு ஊருக்கு போய் வந்தாங்க?
டேய்
ஆளு கிடைக்கல, நீ கிடைச்சிருக்கல வா.
ஆமா, நீயாவது இருக்கிறியா, அதுக்காகத்தான் வந்தேன்.
என்ன மசிருக்கு நான் இருக்கிறேன்.
நல்லா செய்வானுதே.
அந்த வேலை நான் என்ன பாக்குறேன்?
சரியா? இப்போ ஒன்றும் இல்லை, மான்குட்டியை உள்ள விட்டேன்.
ஆ மான்குட்டியா?
நான் விட்டதை பாத்தியா?
காலையில மானும் இல்ல மயிரும் இல்ல, பேசாம எரிச்ச மூச்சம்
மயிருக்கு என்ன ஒரு இது கதையே இருக்கு தெரியுமா?
ஆ ஆ
அதுக்கு பேர் அந்த மயிர்னால தான் குடுமியான் மலைன்னே பேர் வந்தது.
மயிலாடும் தோப்பில் மாநாடு கண்டேன்.
மாநாட கண்டு அவங்க அவங்களுக்கு அதுவே இருக்குது. நீ எப்பத்தான் இந்த மாநாடுறதை விட போறான்னு தெரியல.
மயிலாடும்.
சரி இருக்கட்டும்.
சரி இருக்கட்டா.
மாப்பிள்ளை என்னை பார்த்தா தெரியலையா? சுருக்கமா போயிடணும்.
அப்படியா?
ஆ
யார் பேரு?
ஏ ஐத்தமையா, ஏ சடச்சி மையா மாப்பிள்ள.
அத்தை வேணாம். சடிச்சு அட மாப்பிள, அட வக்காலி வக்காலி வாயா வாயா வக்கால.
டேய் அடா மாப்பிள்ளை சொல்லிட்டு வக்காலிக்கிற நீ ஏன் வக்காலின்னு வந்துச்சு?
ஏ வக்கால வழின்னு சொல்லாம அப்புறம் என்ன சித்தப்பா மேனையா போய் சொல்லுவாங்க?
என்ன விஷயம் அப்படின்னா, மாமன் மைத்துனு நக்கல் பேசுவாங்க இல்லையா?
ஆ ஆ ஆமா.
ஆமா ஆமா.
பேசல பேச மாட்டீங்களா? இப்ப நக்கல ஒளி நக்கல ஒளி நக்கல ஒளி அக்கல ஒளி அப்படின்னு வந்துச்சு.
அக்கால வழி வக்கால வழி.
சரியா?
சரி சரி.
வெக்காளி அம்மன் என் தாய், அதுக்கு வேற.
ஆ ஆமா.
இருந்தாலும் வேற ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, நான் மானையும் தேடி வரல, நான் மயிலையும் தேடி வரல, உன் தங்கச்சி எதுவும் தேடி வந்து குட்டியாந்து விட்டியா?
ஆ ஆ சரி. எனக்கு தெரிஞ்ச மாப்பிள்ள, நீ எப்ப மாப்பிள்ளன்னு தெரியும்.
ஆ
நீ உனக்கு மூக்கு செவந்து போச்சு, அதனால நீ பொம்பளை தேடுற.
இல்லை மாப்பிள்ள. டேய் பொம்பளை தேடுறா இல்லை மாப்பிள்ள, நம்ம சின்ன பிள்ளையில ரெண்டு பேரும் இப்படி நீ நடக்க அப்பத்தான் பழகி கொடுத்தேன்.
மூக்கு செவந்தவன பொம்பளை தேடுற. ஆ ஆ சரி.
நான் தான் உனக்கு எப்படி பிடிச்சி வச்சு நான் பழகி கொடுத்தேன்.
ஆ பழகி கொடுத்த. ஆ சரி.
நான் திண்ணையை பிடிச்சிக்கிட்டே நடப்பேனா, நீ ஏம்ட்டு
ஆ ஏ ஓமிட்டு துணியை பிடிச்சிட்டு நடக்குது.
துணியை ஆ துணியை பிடிச்சிக்கிட்டே நடந்து வருவேன்.
சரி.
ஏன் துணியை பிடிச்சி நடந்து?
இல்ல ஏன் துணியை பிடிச்சி
அது அவ்வளவு நெட்டா இருந்திருக்கு.
சரி மாப்பிள்ள, வேற ஒண்ணும் இல்ல.
ஆ ஆ ஆமா, ஒண்ணு ஒண்ணு என் என் தங்கை வள்ளி, இன்னொன்னு ஆளு குள்ளி.
ஆலோலம் சோ அப்படி சப்தம் கேட்டது. உள்ள யார் யாரு இருக்கிறாங்க? சரி, உனக்கெல்லாம் ஒரு ஆளா, நீ ஒரு ஆளு, உனக்கு ஒரு ஆளா, உன்னால என்னையா முடியும்?
என்ன பண்ற சொல்ற? ராஜா சொன்ன மாதிரி மாத்திரையை போட்டுக்கிட்டாது டொலுக்கு டப்பா டொலுக்கு டப்பான்ட்டு கிடக்க வேண்டியது.
சரியா, கூப்பிடு பாப்போம்.
ஜிங்கா கூட டப்பா உள்ள வச்சிருக்கேன்.
கூப்பிடுமா?
ஆ கூப்பிடுமா?
நீங்க சொல்லுங்க. போதுதான் போதுவான்
போகுது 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 போகுது.
மன தடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்க. அவர் அவர் தான் மறந்துமா.
சில தப்பிய குரமான்களே ஒரு மண்பர் கண்டிர நீங்களே.
மான்களை ஒரு மான் பேர் நீங்களே.
தப்பிய குரமான்களே ஒரு மண்பர் கண்டி நீங்களே. தத்தி தத்தி தாவி தாவி மன்னவர் கண்டிர நீங்களே.
ஐயா மச்சான் மன்னார் உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஐயா மச்சான் பண்ணாரு, எங்க பையன் என்ன சொன்னாரு?
ஏல வெளியில இருந்து நம்ம தானே சேர்த்துக்கிட்டே கிடக்குறேன்.
உனக்கு அந்த மாத்திரை சேரல, வேற மாத்திரை வாங்கணும்.
நம்ம ரெண்டே தான் சேர்ந்துட்டே தெரியும்.
பரவாயில்லையா, நீங்க நல்லா ஆடி காட்டுனீங்க.
ஆ சரி, அதுக்கு தான் வெளியே கழட்டி போடாதெல்லாம் என்ன கேட்க மாட்டேங்கிறாப்ல.
இந்த பிள்ளை நல்லா பாடி காட்டுச்சு.
சைஸ் பத்தாது.
எது?
பாடியத்தான் பாட்டு பாடியா.
யோ பாட்டு பாடியா? நீ சொல்ற பாடி வேற, நான் பாட்டு பாடி பாட்டு பாடினதை சொன்னேன்.
சரி சரி சரிப்பா, சரி சரி சரி.
இருந்தா இருந்தாலும் கூட ஆடி பாடி வரவேற்ற தாங்களோடு நானும் ஆடி பாடி சற்று நானும் செய்யட்டுமா?
ஆ ஆ ஆ ஆ உனக்கும் பாடி சேருதா?
ஏன் நான் ஒரு தடவை செய்யறியா?
ஆ ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஓடியா?
இல்ல வேண்டாம் வேண்டாம்.
எதுக்குயா?
ஆ
என்ன வாடகையா? இல்லை மாத வாடகையா இல்லை நாள் வாடகையா?
நாலு வேலையா
நாள் வாடகை தானா? அத்தாடி.
நீ வீடியோ கால் ஆன் பண்ணுப்பா.
ம் வரிசையா அஞ்சு
கீந்த, அதனால ஒன்றும் இல்லை.
சின்ன இடையழகி மின்னல் நடக்கண்ண பறிக்குதடி, மின்னல் நடக்கண்ண பறிக்குதடி, சிங்க பல்லு அழகி ஒஞ்சிருப்பு நெஞ்ச உழுக்குதடி, உயிரே கொன்னு புதைக்குதடி. சின்ன இடையழகி, சின்ன இடையழகி மின்னல் நடக்கண்ண பறிக்குதடி, மின்னல் நடக்கண்ண. கார்த்திகை தீபமல் கண் முன்னே வந்தது நீதானடி, கார்த்திகை தீபமல் கண் முன்னே வந்தது நீ,
நீதானடி
முள்ளு விலையையும் எல்லாம் மறைத்தது நீ அடி அடி நீ அடி, என் உயிரே நீதானடி.
தக்கு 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 தக்கு.
சின்ன இடையழகி மின்னல் நடக்கண்ண பறிக்குதடி, மின்னல் நடக்கண்ண பறிக்குதடி. கொஞ்சம் துரிதம் ஏதாவது போடுங்க. கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள கண்ணம் புலி விழுந்த கண்ணம்மா ஒரு காரியமா வந்து நீங்க இல்லம்மா.
நல்ல காரியமா வந்திருக்கேன் இல்லம்மா.
பொம்பளை பிள்ளைய போய் பிடிக்கணும்னா எங்கே போய் விட்டுறாரு?
என்னையா ஒதுங்குது புடிச்சுடியா? ஒதுங்கு ஒதுங்குது இல்ல இல்ல என்ன காரணம்?
அது வேற ஒண்ணும் இல்ல, இந்த பிள்ளை உனக்கு தங்கச்சி வேணும்.
அப்படியா தங்கச்சி? நம்ம ஏய் அப்படி இல்ல, அண்ணன் தங்கச்சி பாசம்னு அண்ணன் தங்கச்சி பாசம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
மலர்களை போல் அண்ணல் கூப்பிடுகின்றான்.
உனக்கு தெரியுமா எப்படின்னா?
எப்படி
இப்ப பாக்குற அண்ணன் தங்கச்சி பாசம்னா எப்படின்னு, அதே மாதிரி உன் தங்கச்சியை நீ அதே மாதிரி அந்த பாசத்தை காட்டணும்.
எப்படி பண்ணுமா? சரி,
தங்கச்சி நம்ம கூட போலாம்.
அப்படி தாண்டா இருக்கும் அப்பா. நீங்க கூட பிறந்தீங்கன்னா
சரி சரி, உன் தங்கச்சி அழைச்சிட்டு வாயா.
இதோ அழைச்சிருங்க.
ம் என்னடி ரக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என்னத்து குழுகுதடி, அடி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க கொலுசு மச்சானை இழுக்குதடி.
சிறு அடிய நடி ராக்கம்மா பல்லக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
அடி
கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
அடி அத்த பெத்த என் சொத்த அடி ராஜா கல்யாண வைபோகமே. அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு
அடி என் நெஞ்சம் குலுங்குதடி.
அடி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க கொலுசு
மச்சான இழுக்குதடி.
தெய்வான சக்காலத்தி வள்ளி குரத்தி,
கதையில இருக்குதடி.
தெய்வான சக்காலத்தி
வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
நம்மூரு மீனாட்சி பார்த்தாலே அவ கண்ணுக்கு வருத்தமடி.
ஆக நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு
அவ கண்ணுக்கு வருத்தமடி.
நான் உன்னை சிறையெடுப்பேன், அது ரெண்டாக இருக்கட்டுமே. இவத்த இறக்காகி கல்யாணவள் மோகமே.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என்னென்று குலுங்குதடி. அடி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க கொலுசு மச்சானை இழுக்குதடி.
சின்னால வட்டியில கண்டாங்கி எடுத்து கையால கட்டி விடவா. அத்தை அவ பெத்த என் சொத்தை அடி ரக்கமா முத்தோடு கொத்து தரவோ. அடி பிப்பி பி டும் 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 பிப்பி பி டும் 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 பிப்பி பி டும் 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 டும். அடி பிப்பி பி டும் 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 பிப்பி பி டும் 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 பிப்பி பி டும் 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 டும்.
என்ன
ஏயா என்ன கோழியா வரம் பாத்தியா?
எதுக்கு? இல்ல மாப்பிள, எதுவுமே ஒதுங்கப்படாது, அணைச்சு பிடிக்கணும். அவ்வளவு பெரிய ரசிகர் யாரு பாத்தியா? உனக்கு இப்படியெல்லாம் ஆள் வச்சிருக்கியா? அத்தாடி. சரி
தங்கச்சி விட்றோம். தங்கச்சி
ஒன்ன நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க.
ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அந்த உசுர வந்து ஊதுங்க. அந்த சொல்லாத உறவை இவன் நெஞ்சோடு வளர்த்தார், அது தப்பான கருத்தா கண்ணீரில் எழுத்தா.
ரோசாவே ஒன்ன நம்பி
இந்த ரோசா பூ இருக்குதுங்க. காதிலே நரைச்ச முடி
கண்ணத்தில குத்துது குத்துது,
சூளையில படகு போல
என் மனசு சுத்துது சுத்துது.
காதில நரைச்ச முடி
கண்ணத்தில குத்துது குத்துது,
சூளையில படகு போல
என் மனசு சுத்துது சுத்துது.
தெரியாம
மழையும் மழைஞ்சாச்சு,
பருவம் தெரியாம மழையும் பொழிஞ்சாச்சு. உனக்கு வச்சிருக்கே மூச்சு, எதுக்கு இந்த கதையாச்சி? அட மந்தையிலே நின்னாலுமே வீரப்படித்தேன்.
ரோசாவே உன்ன நம்பி
இந்த ரோசா போயிருக்குதுங்க.
பழச மறக்கலையே
பாவி மனம் நெஞ்சு துடிக்குது,
உன்னையும் என்னையும் வச்சு
ஒரு சனம் கும்மி அடிக்குது.
அடடா மகராச அருமை குறைஞ்சீங்க, கருமா மகராச தலையும் கவுந்தீங்க, உனக்கு வச்சிருக்கேன் மூச்சு, எதுக்கு இந்த கதையாச்சி? அட கண்ணுங்காத மூக்கு வச்சு ஊருக்குள்ள பேச்சு.
ராசாவே உன்னை நம்பி
இந்த ரோசா பூ இருக்குதுங்க,
ஒரு வார்த்தை சொல்லிக்கங்க
இந்த உசுர வந்து உறுத்துதுங்க.
என்று சொல்லாத உறவு.
சொல்லாத இவன் நெஞ்சோடு வளர்த்தா அது தப்பான கருத்தா, தண்ணீரில் எழுத்தா. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க, இந்த ரோசா பூ இருக்குதுங்க. அண்ணே,
தங்கச்சி,
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை என்ன செய்வோம்?
கணக்கு பண்ணணும், கணக்கு எடுக்கணும், கணக்கு கஞ்சி வச்சு ஊத்தணும்.
கணக்கு கணக்கு எடுத்து கஞ்சி காய்ச்சி ஊத்துற நாள்.
ஆமா, நான் கணக்கு பண்ணணுமா?
நீங்க கணக்கு பண்ணீங்களா? இந்த புள்ள கணக்கு பண்ணிச்சா இல்லையா?
நீ கணக்கு பண்ணலையா?
நான் தான் கணக்கு பண்ணல.
என்னண்ணே இந்த புள்ள இப்படி சொல்லுது?
நல்லா கணக்கு பண்ணலையால? இந்த பிள்ளை பண்ணிட்டோம்ல, நீ பண்றா.
அண்ணே நான் பண்ணவா? தங்கச்சிக்கு ஒண்ணு, புள்ளைக்கு ரெண்டு, அண்ணனுக்கு மூணு.
எனக்கு ரெண்டு.
எனக்கு மூணு தான்.
ஒண்ணு கூடுது, என்ன காரணம்?
ஏப்பா ஒண்ணு கூட என்னப்பா? என்ன ஒண்ணு கூட?
நல்லா வச்சு பாரு தெரியும்.
என்ன ஒட்டு பண்ண? என்ன அஞ்சு மேல எனக்கு?
வேட்டைக்காரையா?
எங்க எங்க பாம்பு?
பாம்புடா! ஐயோ
அது பேசாம டவுசர் உள்ள இருக்குல்ல, பேசாம இல்ல. பாம்பு பாம்பு பாம்புன்னு
அண்ணே அது என்னண்ணே நான் இப்பதானே பாக்குறேன்.
என்ன அதுடா?
அங்கே பாருண்ணே,
இதா இதுக்கு சப்பு போடணும்னு சொல்லி அது துள்ளிட்டு கிடக்குது. பா பாம்பு வேணுமா? இதெல்லாம் பாம்பு புள்ள.
பாம்பை பிடிச்சுக்கிட்டு
யோசனை சொல்றியா?
ஊரு கூட்டி போனேன்.
ஊரணில வண்டி விடுறா.
அண்ணே
ஓய்,
மாமா இங்க பாருங்க, ஒரு தண்ணி பம்பு உள்ள கிடக்கு.
அது தண்ணி பாம்பு.
அண்ணே வேடுவர், வேடுவர் எதற்காக வந்தார்?
ஆமா, வேடு வேறு எதுக்கு?
வேடுவர் எதுக்காக வந்தீங்க?
அதுக்கு தான் வந்தாரு.
அதுக்கு தான் வந்தார்.
அதுக்கு தான் வந்தாராம்.
அதுக்குண்ணா
அதுக்குன்னா
அதுக்குண்ணா ஒரு
ஜோலியாத்தேன்
ஒரு சோழியா வந்தாராம்.
சோழியா?
என்ன சோழி,
என்ன சோழி?
ஏ என்ன சோழியா?
குடிக்கிற ஜோலிதேன்.
குடிக்கிற சோழியா?
குடிக்கிற சோழியா?
என்ன சோழி வந்து கிடக்குது? பிடிக்கிற சோழி.
என்ன சோழி?
என்ன ஒரு சோழி வந்திருக்குது?
குடிக்கிற
குடிக்கிற சோழி.
மான உள்ள விட்டாயா?
மான உள்ள விட்டாராம்.
பானை உள்ள விட்டாராம்.
மாணவர்கள் ஒரு மயிலும் சொல்லுங்க.
மயில் வரலையா? மயில் வரலையா? மயில் வரலையா?
மயில் மயில்
மயிலா?
இதே பொழப்பு. மானு வந்துச்சு, மானு வந்துச்சு, மானு வந்துச்சு.
காலையில அஞ்சு மணி ஆச்சுன்னா இது ஒரு பொழப்பு.
அஞ்சு மணி ஆயிட்டா இதே பொழப்பாயிருது.
ஆமா.
ஆமா,
அஞ்சு நாளா இந்த வேலை.
அண்ணே அவர் யார்? அவரே
அப்பா வேடு வராமா?
வேடுவர். அப்புறம் யார்?
வேடுவர் மான தேடி வந்திருக்கிறாரு.
ஆமா.
நம்ம இனத்தவர், நம்ம இனத்தவர் அப்படின்னு எதை வச்சு கண்டுபிடிச்சீங்க?
ஆ எடுத்தவர்னு எதை வச்சு கண்டுபிடிச்சா?
பட்டை, முப்பட்டை.
பட்டை. ஆமா, அவர் பட்டை அடிச்சுதான் வாட வாட வருது.
அண்ணே, நீங்க சொல்றது என்ன பட்ட?
ஆ. நான் சொல்ற சப்பட்டை.
ஒருவேளை கூமுட்டைய போயிடாமனே.
சரி சரி.
பசுபதி பாசம் என்று சொல்லப்பட்ட முப்பட்டை நம்ம இனத்தவர் வரவேற்பு கொடுத்தீங்களா?
முப்பட்டை. ஆமா. கொடுத்தாச்சு.
எப்படி கொடுத்தீங்க?
ஆடி பாடி வரவேற்பு கொடுத்தா.
ஆட்டம் பாடி பாட்டு பாடி அழகான வரவேற்பு கொடுத்துருக்கீங்க.
ஆமா.
இப்ப நான் கொடுக்குறேன்.
கொடுங்க.
சரியா தவறுன்னு நீங்க பார்க்கணும்.
சரி.
என்னதான் இருந்தாலும் இடத்துக்கு தலைவிய நான் இருந்தாலும் என்ன தலையிருக்க வாழக்கூடாத, வாழ ஆடக்கூடாது இல்லையா?
ஆ ஆ.
அண்ணன் நீங்க இருக்கீங்களா? உங்க முன்னாடி எல்லாமே செய்யணும். உங்களை வச்சது உங்க தலைமையில தான் செய்யணும்.
ஆமா, என் தலைமையில என்ன கிரவுண்ட் அது?
அது இல்லைங்கண்ணே, உங்க தலைமையில் செய்யணும்.
ஆ அதானே.
அண்ணனை வச்சுட்டு தான் எல்லாமே பண்ணணும்.
நான் நான் கூட மாட்டு தாண்டி பஸ் ஸ்டாண்டான பார்த்தேன் தலைய.
அண்ணனை வச்சுதான் எல்லாமே பண்ணணும்.
வணக்கத்துக்குரிய வேடுவரே வருக.
பேச்சாம ஏரியா யார் யா திறந்து விட்டா நான் வந்த மாதிரி.
உன் தங்கச்சி கூப்பிடுது போட்டுமா?
வாங்க வாழ்வரேன்னு தான் சொல்லிச்சு.
அதான் வர சொல்லு.
வணக்கத்துக்குரிய வேறுவரே. ஆ வர சொல்.
அப்படியா? வர சொன்ன மாதிரி.
ஐயா அப்பா, அண்ணன் என்னன்னு இதுக்கு இந்த அலைச்சலா?
அந்த ஆளு அப்படித்தான்.
முன்ன பின்ன பொம்பளை பிள்ளைய பார்த்தது இல்லையா?
அதுக்கு அந்த அழைச்சதான் அலைவாரு.
அந்த அந்த ஆளு பொம்பளை பார்த்தா நாய் பீய பார்க்கனே பார்ப்பேன் மனுஷன்.
வணக்கத்துக்குரிய வேடுவரை வருக வருக என்று வரவேற்கிறேன். என நிமிர்ந்த நெஞ்சும் நீண்ட பார்வையும் பார்வையில் ஒரு நேர்மையும் நேர்மையில் ஒரு பொறுமையும் பொறுமையில் ஒரு பெருமையும் கைக்குழு விதத்தில் உள்ளெடுத்து.